ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நெத்திலி மீன் சமைக்க போகிறேன். அதுக்கு தேவையான நெத்திலி ஒரு அரை கிலோ வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் பூண்டு, மூணு பூண்டு ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு லெமன், பாதி மூடி தேங்காயை பால் எடுத்து வச்சுக்கிறேன். இது தண்ணி பால், இது தலைப்பால். வாங்க சமைக்குவோம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுருவோம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிடுவோம். ஒரு ஒரு புளிக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டுக்கிறோம். ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கிறோம். கொஞ்சம் கடுகு, கடுகு வெடிச்சோடனே வெங்காயம் போட்டு வேண்டியதுதான். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சு பூண்டு, தக்காளி எல்லாத்தையுமே போட்டுருவோம். பச்சை மிளகா எல்லாத்தையுமே போட்டுருவோம். கொஞ்ச நேரம் நல்லா இது எண்ணெயிலே வதங்கட்டும். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலில் தண்ணி பால் இருக்குல்லையா, அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவு சோம்பு தூள். சோம்பு தூள் வந்து அந்த கவுச்சி இருந்தால் எடுத்துரும், அதுக்காக தான் சோம்பு தூள் சேர்க்குறோம். இப்போ நம்ம குழம்பு மசாலா தூள் அரைச்சி வச்சோம் இல்லையா, அது ஒரு ஸ்பூன். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான உப்பு, இவ்வளோதான்.
சேர்க்க போகிறோம். இந்த அளவு திக்னஸ் போதும். குழம்பு நல்லா இது போல் கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம நெத்திலி மீனை சேர்த்துருவோம். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி கொதிக்கட்டும். மீனும் வெந்துடும். ஒரு கொதியிலே மீன் வெந்துடும். நல்லா ஒரு கொதியிலேயே வெந்துடும். ஃபைவ் மினிட்ஸ்ல நல்லா வெந்துடும். இது பொடி மீன் தானே, அதுவே பயமாக இருக்குது உடையிறது உடஞ்சிருமோ அப்படின்ட்டு. ஓகே, இப்போ நம்ம எலுமிச்சை இதில் ஊற்றிடுவோம். ஒரு பாதி எலுமிச்சை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம அப்படி ஊற்றி விட்டுருவோம். அதுதான் நம்ம மீன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே போட்டோம்னா அது வந்து நல்லா உடைய ஆரம்பிச்சிடும். குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷத்துலேயே ரெடி ஆயிடும். இந்த நம்ம ஜாமெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம்னா டென் மினிட்ஸ்லேயே இந்த குழம்பு ரெடி ஆகிடும். இது வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தலைப்பாலை வந்து இது மேலே விட்டுருவோம். அவ்வளோதான், சுவையான நெத்திலி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.